இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் டிஜிபி அலுவலகத்துக்கு வந்த என்னை விடுதலை சிறுத்தையை சேர்ந்த கூலிப்படை, ஒரு எட்டு பேர் கொண்ட கூலிப்படை திருமாவள அவள் திருமாவளவன் தூண்டுதலின் பெயரில் என் மீது தாக்குதல் நடத்தினார்கள். நான் என்னை தற்காத்து கொண்டேன். தொடர்ந்து திருமாவளவனை எப்படி நீங்கள் விமர்சிக்கலாம் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். நியாயமான கேள்விதான். ஆனால் திருமாவளவன் அவர்கள் இந்த பறையர் சமூகத்தை வைத்து சீட் ஷேரிங் செய்து சீட்டு வாங்கி அந்த சீட்டை ஒரு பாய் கொடுப்பாரு, மற்ற சாதிக்காரங்களுக்கு கொடுப்பாரு, பறையர்களுக்கு வெறும் லாலிபாப்பை கொடுப்பாரு. இதையெல்லாம் கேட்பதற்கு ஒரு இயக்கம் இங்கே இருக்கிறதுன்னு நாங்கள் கேட்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் தமிழக அரசு சார்பிலே, மத்திய அரசு சார்பில் ஒதுக்கப்படுகிற சிறப்பு உட்கூறு நிதியை தமிழக அரசு செலவு செய்யாமல் திருப்பி அனுப்புது. இந்த நான்கு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு கோடியை இந்த அரசு திருப்பி அனுப்பியிருக்கு. இதுவரை விசிகா எம்எல்ஏக்களோ திருமாவளவனோ அதை பற்றி ஒரு வார்த்தை கூட மூச்சு விடுறதில்லை. அதால நாம் அவரை விமர்சனம் பண்றோம். ஒரு நூத்தி இருபது கோடி ரூபாய் வந்து ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை சீரமைப்பதற்கு ஒதுக்கீடு செய்து அதுல வெறும் ரெண்டு கோடியை செலவு செஞ்சுட்டு நூத்தி பதினெட்டு கோடியை இந்த திமுக அரசு திருப்பி அனுப்புது. அப்படி இருக்கிற போது இதையெல்லாம் கேட்காத திருமாவளவனை நாம் அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்கிறோம். அதனால் அவர் வந்து நம்ம மேல கடுப்பாகி இரண்டு முறை இரண்டு மூன்று முறை என்னை கூலிப்படையை வைத்து என்னை கொலை செய்ய முயற்சித்தார். நான் அது சம்பந்தமாக இரண்டு முறை டிஜிபி அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வமாகவும் ஒரு சிடி ஆதாரத்தோடு புகார் கொடுத்திருக்கிறேன். காவல்துறை என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு தடவை புகார் கொடுக்குற போதும் கொஞ்சம் நிலைமை மோசமா இருக்குது, நான் கொஞ்சம் பர்சனலாக சொல்றேன், கொஞ்சம் நிலைமை கொஞ்சம் மோசமா இருக்கு, கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்னு காவல்துறை சொல்லுது. இதை சொல்லுவதற்கு காவல்துறை தான் வெட்கப்படணும். ஒரு நிலைமை ஒருத்தனுக்கு மோசமா இருக்குதான், ஒருத்தனை கொலை பண்ண போறதா முயற்சி பண்றாங்களா, உங்களை நீங்க வெளியே வந்தா கொலை பண்ணுவாங்க, அதால வீட்டுக்குள்ளேயே இருங்க அப்படின்னு சொல்லுது நம்ம காவல்துறை. இப்படியெல்லாம் நடக்கிறதால தான் இது அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரிந்தே என் மீது ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. நேரடியாக திமுக இந்த தாக்குதல் இறங்க முடியாது என்பதால் அந்த கூலிப்படை விசி, அதாவது திமுக கூட்டணியின் கூட்டணி என்ற பெயரில் இருக்கிற கூலிப்படைகளில் முதன்மை கூலிப்படையான விசிகாவை வைத்து என் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள்.
ரெண்டு நாட்களா சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஊர் சென்னையில ஊராட்சி மன்ற தலைவர் பெண் நிர்வாகியே வந்துட்டு நகை பறிப்பில் ஈடுபட்டதாகவும், அதே போல நேற்று மாகா பாண்டி இவர் ஸ்டாலின் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அவரு கொலை முயற்சி தாக்குதலும், தினந்தோறும் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை.
இன்னொன்னு ஊட்டியில காலையில் நடந்ததா? எங்க அவரு காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியுடைய இதுக்கு தான் போறாரு.
யாருக்கு பூர்த்தி என்ன
ஆமா, இந்த இந்த மா க ஸ்டாலின் அவருடைய பிரச்சனைக்கு அருள் சட்டமன்ற உறுப்பினர் புகார் அளிக்க வந்தது போய் பாப்போம் என்னன்னு போன இடத்துல காவலர்களுக்கு முன்னாடியே தாக்குற. ஏற்கனவே தம்பி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த இவர் கொஞ்சம் தவறுனா என்னை கொன்றுப்பாங்கிறாரு. இப்ப அண்ணனை வந்து தாக்குறாங்க ஏர்போர்ட் மூர்த்தி. இப்ப தலைவர்களுக்கு இவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கு. காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியினுடைய தலைவருடைய அலுவலகத்துக்கு முன்பேன்னா இப்ப சாதாரண குடிகள் எப்படி வாழ்றது? இதுல எங்க சட்டம் இருக்கு, எங்க ஒழுங்கு இருக்கு? இது பாதுகாக்க வேண்டிய காவலர்களே அடிச்சு கொல்லுவாங்கன்னா என்ன இருக்கு? அடிச்சு கொன்னதானே அஜித்த, அடிச்சு கொன்னதானே. அப்புறம்
இல்ல, காவல்துறைக்கு அதிகாரம் இல்லைன்றீங்களா, இல்ல காவல்துறை குறைவாக இருக்கிறதுனால அதை செயல்படுத்த முடியலையா, அவருக்கு உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படலையா?
காவல்துறை காவல்துறையா இல்ல, நீங்க தலைவர் கையில இருக்கணும்.
எப்படி பாருங்க.
நீங்க திருடங்கையில சாவியை கொடுத்த மாதிரி நீங்க குண்டாஸ் அவர் அவங்க கையில, நீங்க கொள்ளக்காரன் கையில நாட்டை கொடுத்துட்டு திருடுறானே திருடுறானேன்னா எப்படி எப்படி?
நன்றிங்க அண்ணா. ரொம்ப ரொம்ப அது ஒரு அண்ணன் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவங்ககிட்ட தொலைபேசி மூலமாக நான் தொடர்பு கொண்டு என்று பேசினேன். என்னுடைய வருத்தங்களையும் நான் தெரிவித்தேன். எப்படிப்பட்ட ஒரு தமிழகத்துல டிஜிபியினுடைய அலுவலகத்தினுடைய வாசல்ல ஒரு நான்கைந்து விஷம கிருமிகள் ஒரு கட்சியினுடைய பெயரை தலைவருடைய பெயரை சொல்லி செருப்பெடுத்து அவர் அடிக்க வர்றாங்கன்னா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? ஏன் காவலர்கள் அதை காவல் துறை நண்பர்கள் கையை கட்டி ஏன் வேடிக்கை பார்க்கறாங்க? மூன்றாவது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் எடுக்கணும். அங்க மூர்த்தி அவர்கள் போனதை இன்னொருத்தருக்கு பாதுகாப்பு கேட்டு, கடைசியில மூர்த்தி அவர்களுக்கே பாதுகாப்பு கேட்டு உள்ள அனுப்பிட்டாங்க. மூர்த்தி அவங்க போனதை எதுக்குன்னா இன்னொருத்தருக்கு பாதுகாப்பு கேட்டு. இவங்க அந்த மாதிரி தாக்குறாங்கன்னா இப்ப மூர்த்தி அவர்களுக்கு பாதுகாப்பு கேட்டு மறுபடியும் உள்ள போயிருக்கிறார். அதனால இது ரொம்ப சங்கட தர்ம சங்கடம் மட்டுமல்ல, தமிழகத்துல ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கே அந்த நிலைமைனா சாதாரண பொதுமக்களை யோசிச்சு பாருங்க. டிஜிபியினுடைய அலுவலக வாசல்லே அந்த நிலைமைனா ஒரு டீ கடையிலேயோ ஒரு கிராமத்திலேயோ ஒரு பெண்ணுக்கோ ஒரு சகோதரிக்கோ இருக்கக்கூடிய நிலைமை எடுத்து பாருங்க.
இது முதலமைச்சர் நேரடியாக தலையிடணும். இது வந்து கமிஷனர் தலையிடுறாங்க, இன்ஸ்பெக்டர் தலையிடுறாங்கிறதை தாண்டி முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். கூட்டணி கட்சி பேரை சொல்லி போனாங்க, அண்ணன் திருமாவளவன் அவங்க பேரை சொல்லி சொன்னா போனாங்க, நாலு விஷக்கிருமிகள் போனாங்கன்னா அவங்க ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்தில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவங்க போயிருக்கிறாங்க. நம்பிக்கையில தானே அந்த கட்சி நம்மளை பாதுகாக்கும், போலீஸ் நம்மளை பாதுகாக்கும் நம்பிக்கையில போன மாதிரி இருக்கு. ஏன்னா காவல்துறை நண்பர்கள் படம் பிடிக்கிறீங்க, வெட்ட வெளிச்சமா தெரியுது, முகம் தெரியுது, முகத்தையும் மறைக்கல. அவ்வளவு தைரியமா செய்யறாங்கன்னா தைரியம் எங்கிருந்து வருது? அதனால் முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும். தமிழகத்துல யாரு வேண்டுமானாலும் அவருடைய கருத்து இருக்க வைக்கலாம், பொது வெளியில அவருடைய கருத்து சுதந்திரத்துக்கு இது போன்ற பிரச்சனை வராதுன்றது.
சொல்றேன் பொதுவா பொது சார் ஒரு நிமிஷம் ரஜினி சார் ரஜினி சார் ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடறேன்.
இருங்க சார், இங்கே பாருங்க, நான் பதில் சொல்ல அனுமதிங்க. ஆ ஆ
என்னத்துக்காக அவர் கேட்கிறான கேள்வி, பொது வெளியில நம்ம திரு விசிகாவை சார்ந்தவர்கள் செருப்பால் அடிக்கக்கூடிய காட்சிகள் பதிவாயிருக்கு டிவியில, எல்லா டிவிலும் பதிவாயிருக்கு.
ஆ ஆ ஆ
ஏர்போர்ட் மூர்த்தி திருப்பி கத்தியை எடுத்துட்டு போயிட்டு தாக்குற மாதிரியும் பதிவாயிருக்கு.
இது இருங்க இருங்க,
இதற்கு முன்பாக இருங்க, எதுக்காக அவர் கேட்கிறான்னு சொல்லி நான் சொல்லி முடிச்சிடறேன் சார், சொல்லி
இதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். சொல்லுங்க சொல்லுங்க.
இரு, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
முடிச்சிடுறேன் ஓகேவா? இதற்கு முன்பாக அந்த சம்பவம் என்ன நடந்துச்சு, டீ கடையில இவர்கள் உட்கார்ந்திருந்த மாதிரியும் ஏர்போர்ட் மூர்த்தி அங்க போன மாதிரியும் அப்போதான் வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டை ஆயிடுச்சுன்னு ஒரு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
இதற்காக பதில உங்ககிட்ட எதிர்பார்த்து அந்த கேள்வி கேட்கும் போது நீங்க ஆர்எஸ்எஸ் எப்படி
நான் சொல்கிறேன் சார். இல்லை இல்லை நான்
இல்லை இல்லை
சொல்லுவீங்க சொல்லுங்க?
சொல்கிறேன் சார். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு நான் பதில் சொல்கிறேன் சார்.
தவறான ஒரு விஷயம் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க
நீங்கள் இவ்வளோ நேரம் விளக்கம் கொடுத்தீங்கல்ல, நான் பதில் சொல்கிறேன், தயவு செய்து கேளுங்க.
சொல்லுங்க
நான் வந்து பத்திரிகையாளர்கள் எங்களை போன்ற மதிப்பவர்கள் யாரும் இல்லை. எங்கள் தலைவரை போல பத்திரிகையாளர்களுக்கு மரியாதை கொடுப்பவர்கள் யாரும் இல்லை. விசிகாவினரும் அப்படி தான், நானும் அப்படி தான். சரிதானா? நான் வந்து ஒரு இன்சிடெண்ட்டை வந்து நான் சொல்லும் பொழுது சார் வந்து ஒரு சாட்சி சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அப்போ ஒரு நிமிஷம் நான் இல்லை இல்லை இடை இடைமறிக்காதீங்க
இல்லை கே
தப்பா பிரயோகிக்கிறீங்க, அதான் பிரச்சனை.
சார், இடைமறிக்காதீங்க, என்னை பேச விடுங்க, என்னை என்னை பேச விடுங்க.
இருங்கங்க, இருங்க இருங்க, பேச விடுங்க, பேச விடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க
இது இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஒரு சம்பவத்தை கேள்வியாக கேட்காம இப்படி தான் நடந்துச்சு அப்படி தான் நடந்துச்சு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் யார் என்று நான் கேட்குறேன். எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்படி எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் இல்லாமல் கூட இருக்கலாம், அது இருக்கட்டும். அப்போது எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறவங்க யாராக இருக்கிறாங்கன்னா, ஒன்று எதிர்த்தரப்பு சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க, இல்லை வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் போன்ற சங்கி தரப்பை சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க, அல்லது வந்து இவர் ஏர்போர்ட் மூர்த்தியால் உரு அனுப்பப்பட்ட நபராக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நான் உங்கள்கிட்ட ரொம்ப பவ்யமாக, சார் நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த மீடியான்னு கேட்டேன். அதை சொல்ல முடியாது, சொல்ல தேவையில்லைன்னா என்ன பொருள் சார்?
சார் இல்ல சார், ஒரு நிமிஷம். இந்த இந்த இடத்துல நீங்களே வந்திருப்பீங்க.
அது சரியா?
இந்த இதே இடத்துல விசிகா தரப்புல நிறைய பேர் வந்திருப்பாங்க.
அது சரியா சொல்லுங்க. அப்போ
பல இடத்துல கேள்வி கேட்டிருக்கோம் சார். இந்த பொறுத்த
சிம்பிள் மேட்டர் சார்.
நீங்கள் இல்லை இல்லை அப்போ
வரைக்கும் செய்தியாளரை தவிர வேற யாரும் இருக்க முடியாது.
அழக்க வேண்டாங்க.
செய்தியாளரை தவிர
விசாரணை இருக்கிற பொழுது நாங்கள் எப்பொழுது காட்ட வேணும் அப்போது காட்டுவோம்.
ஒரே ஒரு கேள்வி சார். அவரு அவர் வந்து டீ கடையில நின்னுட்டு இருந்ததாகவும் இவங்க வந்து அங்க வந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ஆ
இல்லை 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 இல்லை
எது உண்மை அதை மட்டும் சொல்லுங்க.
சார், இவங்க தான் சார் வழக்கமாக அவங்க ஏரியா சார் அது.
இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்,
சார் இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன் சார்.
இல்லை சொல்ல சொல்கிறேன் கேளுங்க.
நீ இல்லை நீங்கள் ட்ரையல் நடத்தாதீங்க, நீங்கள் ட்ரையல் நடத்தாதீங்க, நான் சொல்கிறது கேளுங்க.
கேக்குறோம் சார்.
அதான் சார், நீங்கள் மீடியா ட்ரையல் நடத்தாதீங்க, கேளுங்க.
சார் செய்தியாளர் கேள்வி கேட்க கூடாதா?
அதாவது என்னென்னா சொல்கிறேன் சார், பதில் சொல்கிறேன் சார், பதில் சொல்ல விடுங்க சார்.
இல்லை கேளுங்க, பதில் சொல்ல விடுங்க. அது சொல்லுங்க, நீ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நீங்கள் இடைமறிச்சு பேசுறீங்க, எப்படி நான் பேச முடியும் சார்? அது அவங்க ஏரியா, அவங்க அந்த இடத்துல வந்து அவங்களோட வீடு எல்லாமே இருக்குது. அவங்க டெய்லி அங்கே வந்து டீ சாப்பிட்றவங்க, டெய்லி அங்கே வந்து நீங்கள் நீங்கள் விஷுவலை பார்த்தாவே, ஃபூட்டேஜ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். டெய்லி அங்கே டீ டீ சாப்பிட்றவங்க அவங்க அங்கே வந்து எப்போதும் போல் டீ சாப்பிட்ருக்குறாங்க. இவர் தான் அங்கே வந்திருக்காரு, ஆயுதத்தோடு வந்திருக்காரு, இவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு வந்திருக்காரு, இவங்களை நோக்கி போய் அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. அவங்க ஓடுறாங்க. எல்லா ஆதாரமும் காவல்துறையிட்ட நாங்கள் ஒப்படைச்சிருக்கிறோம்.
இல்ல, இவங்களுக்குள்ள ஏற்கனவே முன் விரோதம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை அவர் அது ஆமாம் சார், இருங்க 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 இருங்க.
தொடர்ந்து தலைவர் தாங்க அநாகரிகமாக பேசின்னு வராரு.
ஆனால் சார், தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் அவர்களையும் ஒருமையிலும் மிக மோசமாகவும் வன்முறையை தூண்டுகிற விதமாகவும் விமர்சித்துக்கிட்டே வராரு, தே பேசுகிறாரு. மிக மோசமாக ஒரு ஒரு இயக்கவாதியை போலவோ ஒரு தலைவரை போலவோ அவர் என்றைக்குமே நடந்துக்கிட்டதில்லை. ஆனால் தொடர்ச்சியாக இந்த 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 தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான அரசியல் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழரை ஒருமையில் பேசுவதும் வன்முறைக்கு தூண்டுவதும் எங்கே பார்த்தாலும் வந்து தேவையில்லாமையே அவரை வந்து திட்டுறதும், தேவையில்லாத இடங்கள்ல அவரை பேசுகிறதும், அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதும், விசிகாவை நான் ஒழிச்சு கட்டுவேன், திருமாவளவனை நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு பேசின வீடியோலாம் ஏற்கனவே இருக்குது சார், நிறைய இருக்குது. அப்படி பேசிக்கிட்டு அவர் தான் அந்த நோக்கம், திட்டமிட்ட நோக்கம் அவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. அதை இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு அதை வந்து வெளியில் காட்டிட்டார். அவர் தான் ஆயுதத்தோடு வந்து எங்களுடைய தோழர்களை வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. எங்கள் எங்கள் தோழர்கள் தான் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து அடிக்க போனாக்கா இவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஏதாவது ஆயுதம் இருந்திருக்கணும், குறைந்தபட்சம் கம்பு இருந்திருக்கணும். எல்லாருமே பாருங்கள், காயப்பட்டு நிற்கிறது யாருன்னு பாருங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். ஆகவே வந்து நாங்கள் உரிய ஆதாரங்களை காவல்துறையிடம் ஒப்படைச்சிருக்கிறோம். அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். ஆகவே அதை வந்து நாங்கள் ஏற்றுருக்கிறோம். அவ்வளோதான்.
அவர் தான் தாக்குனாருன்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட ஏதாவது வீடியோ ஆதாரங்கள் இருக்கு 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 கொடுக்குறோம் கொடுத்துறோம்.
எல்லாமே காவல்துறை கிட்ட ஒப்படைச்சிருக்கோம் சார். வீடியோ ஆதாரம் இருக்குது,
சரி, காவல்துறை கிட்ட ஒப்படைச்ச நீங்க மீடியா கிட்ட கொடுக்க கூடாதா?
கொடுப்போம் சார். எங்கள் த வந்து எங்கள் தலைவர்கிட்ட கலந்து பேசிட்ட பிறகு நாங்கள் வந்து தேவைப்பட்டால் உங்களுக்கு கொடுப்போம்.
தரோம் தரோம் தரோம்.
ஏன்னா பொதுவெளியில நீங்க தாக்குன மாதிரி தான்.
திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு பறையர்க்குரிய தலைவரை ரிமாண்ட் கூட்டி போனாங்க, பார்த்துக்கலாம்.
புரட்சி தமிழகம் கட்சித் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி விசிக தலைவர் திருமாவளவன் பற்றி விமர்சித்து வந்தார். நேற்று மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகம் முன்பு மூர்த்தி நின்று கொண்டிருந்த போது விசிகவினர் சுற்றி வளைத்து தாக்கினர். செருப்பால் அடித்து சட்டையை கிழித்தனர். பதிலுக்கு ஏர்போர்ட் மூர்த்தியும் விசிகவினரை திருப்பி தாக்கியிருக்கிறார். அவர்கள் ஓடிவிட்டனர். அதன் பின் பேட்டியளித்த மூர்த்தி, திருமாவளவனை அரசியல் ரீதியாக விமர்சிக்கிறோம், ஆனால் என்னை கொலை செய்ய முயற்சி நடக்கிறது, போலீசில் புகார் அளித்தால் என்னை கவனமாக இருக்கச் சொல்கிறார்கள் என கூறியிருந்தார். இச்சூழலில் ஏர்போர்ட் மூர்த்தி பாக்கெட் கத்தியால் விசிகவினரை தாக்கியதாக அக்கட்சி பிரமுகர் திலீபன் என்பவர் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்தார்.
மூர்த்தி மீது ஆபாசமாக பேசுதல், தாக்கியது, கொடுங்காயம் ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளில் மெரினா போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்துள்ளனர். மூர்த்தி அளித்த புகாரின் அடிப்படையில் விசிகவினர் ஐந்து பேர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது.
திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு பறையர் பிரிவு தலைவரை ரிமாண்ட் கூட்டிட்டு போகிறாங்க, பார்த்துக்கலாம்.